உங்களுக்கெல்லாம் நான் முப்பது செகண்ட் டைம் தரேன். அதுக்குள்ள என்னை அடிச்சதுக்காக என்கிட்டயும் அம்மாட்டையும் சாரி கேட்டு ஓடி போயிருங்க. இல்ல
என்னடா பண்ணுவ?
அடிப்பேன்.
அனைத்து Dhanush அண்ணா ரசிகர்களுக்கும் வணக்கம். இது நம்முடைய Dhanush Fans YouTube channel. நான் உங்கள் சதீஷ்குமார். மற்ற ஹீரோக்களுடைய ஃபேன்ஸுடைய யூடியூப் சேனலை விட நம்மளுடைய இந்த Dhanush அண்ணாவுடைய ஃபேன்ஸ் யூடியூப் சேனல் தான் வந்து அதிகமான சப்ஸ்கிரைபர்ன்ற ஒரு சாதனையை படைக்கணும். அதுக்கு அதுக்கு நீங்கள் எல்லாருமே வந்து எனக்கு உதவி பண்ணணும். இது வரைக்கும் நம்ம வந்து யூடியூப் சேனல் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்கோம். இதே மாதிரி நீங்கள் வந்து எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த யூடியூப் சேனலை வந்து நம்ம வேறு லெவலில் எடுத்துன்னு போகலாம். இதே மாதிரியே Dhanush ஃபேன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு பேஜ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எப்படி யூடியூப்பில் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி எல்லா Dhanush அண்ணா ஃபேன்ஸும் வந்து ஃபேஸ்புக்லேயும் Dhanush Fans பேஜில் வந்து ஜாயின் ஆகிடுங்க. அதுலேயும் வந்து நான் நிறைய வந்து இமேஜஸ், நியூஸ் வந்து அதுலேயும் அப்டேட் பண்ணுவேன். அதில் எப்படி ஜாயின் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் கொடுத்துருக்கேன் ஃபேஸ்புக் பேஜ்னு சொல்லிட்டு. அதை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டிங்கன்னா இப்படி இருக்கும், லைக்குன்னு இருக்கும். அதை லைக் கிளிக் பண்ணி லைக் லைக் கொடுத்துருங்க. பக்கத்தில் வந்து ஃபாலோன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு இது கொடுத்தாலே நீங்கள் வந்து நம்ம ஃபேஸ்புக்கில் வந்து ஜாயின் பண்ண மாதிரி. சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே வந்து நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பில் பண்ணி கிளிக் பண்ணிங்க. உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நாம தான் நம்பர் ஒன் யூடியூப் சேனல்னு காமிக்கணும். அதே மாதிரி ஃபேஸ்புக் பேஜ்லேயும் சரி.